அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். இன்று நீங்கள் பார்க்கவிருக்கும் காணொளியானது சீன நாட்டில் எப்படி கைத்தறியால் நெசவு வேலை செய்கிறார்கள் என்பதின் விரிவான ஒரு விளக்கத்தை இன்று பார்ப்போம். அதில் எப்படி பட்டுப்புழு வளர்க்கிறார்கள், அதிலிருந்து எப்படி பட்டு இழை எடுக்கிறார்கள் போன்ற பல்வேறு காணொளிகள் இதில் நாங்கள் குறிப்பிட்டு காட்டியுள்ளோம். அந்த நாளில் நாம் எப்படி அடை கட்டி நெசவு வேலை செய்தோமோ அதே போன்றே அவர்களும் அந்த நாளில் எப்படி அடை கட்டி நெசவு வேலை செய்தார்கள் என்பதை விரிவாக்கமாக இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். இது ஒரு பொது அறிவு தகவலாகும். இது எந்த ஒரு நெசவாளியும் மற்றும் அவருடைய உழைப்பை மேம்படுத்தி காட்டுவதற்காக மட்டும்தான். இந்த மாதிரியான காணொளிகளெல்லாம் நாம் அடிக்கடி பார்த்தால்தான் நம் நாட்டில் நெசவு வேலை எவ்விதத்தில் சிறப்பாக அமைந்துள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதில் பல்வேறு காணொளிகள் இணையதளங்களில் மற்றும் வேறு ஏதேனும் சேனல்களிலும் கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாங்கள் இதை எடுத்துக்காட்டுக்கு தான் எடுத்து உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். நீங்கள் இதையெல்லாம் பார்த்தால்தான் உங்களுக்கு இந்த நெசவின் வித்தியாசத்தை நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். நாம் எப்படி புட்டா வாங்குவதற்கு அந்த நாளில் திரிகளை கையால் சுற்றி புட்டா வாங்குவோமோ அதே போன்றே இவர்களும் திரிகளில் கையால் சுற்றி கலர் கலராக புட்டா வாங்குகிறார்கள். மற்றும் ஒரு ஓவியத்தை மேலே வைத்துக்கொண்டு அந்த ஓவியத்தில் என்ன வடிவமைப்பு வந்துள்ளதோ அதே வடிவமைப்பை இவர்கள் கைகளால் கொண்டு வருகிறார்கள். பல்வேறு அமைப்பு டிசைன்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் இவர்கள் அதை நெய்து முடிக்கிறார்கள். இது சீன நாட்டின் பாரம்பரியமான நெசவு முறை. நீங்கள் இதில் ஒரு ஆடையை பார்ப்பீர்கள். அவர்களும் தங்க இழை கொண்டு அந்த ஆடையை வடிவமைத்திருக்கிறார்கள். இது எல்லாம் கைத்தறியால் நெய்யப்பட்ட ஆடைகள் மற்றும் அதில் உள்ள அந்த தங்க நிற ஜரிகையானது ஒரிஜினல் தங்க நிற ஜரிகை. இது அந்த நாட்டின் மதிப்பீட்டுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்தை தாண்டும் இன்றைய விலைக்கு. இது பழைய காணொளியாக இருந்தாலும் இதை நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்பதற்காகவே இதை ஒளிபரப்பினோம். இது ஒரு பொது அறிவு தகவலாகும். நன்றி, வணக்கம்.